கரூரில் சுமார் இருபது கோடி மதிப்புள்ள கோவில் இடம் நீதிமன்ற உத்தரவின்படி மீட்பு. கரூர் மாநகர் மைய பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு சொந்தமான பல்வேறு இடங்களில் கோவில் நிலங்கள் இருந்து வருகிறது. அதனைத் தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின்படி அறநிலைத்துறை அதிகாரிகள் அகற்றி வருகின்றனர். இந்த நிலையில் கரூர் மாவட்டம் புகலூர் பவித்ரம் அருகே ரிச் இந்தியா ஹைடெக் சிட்டி என்ற பெயரில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வீட்டு மனைகளாக பிரித்து சுமார் இருபது கோடி மதிப்பில் ஆன சுமார் பத்து ஏக்கர் பத்தொன்பது சென்ட் இடத்தை பொதுமக்களுக்கு விற்பனை செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அறநிலைத்துறை சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கோவில் நிலம் என நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்தது. அதனைத் தொடர்ந்து திருக்கோவிலுக்கு ஒப்படைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் தற்போது நீதிமன்ற ஊழியர் மற்றும் அறநிலைத்துறை இணை ஆணையர் ஜெயதேவி, செயல் அலுவலர் சரவணன் மற்றும் அரசு அலுவலர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.